நடவடிக்கை கிரமம் 25. சாமி வந்து சித்த வித்தியார்த்திகள் வந்து சித்த வித்தை சார்ந்த அந்த விழாக்கள், நிகழ்வுகள், அது மாதிரியான அதை தவிர வேற எதுலையும் கலந்துக்க கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு ரூல் வந்து கொண்டு வர்றார். நீங்க எதுல எல்லாம் கலந்துக்கலாம்னு கொண்டு வர்றாருன்னா, சித்த சமாஜத்துல ஏற்படுத்தக்கூடிய, உருவாக்கக்கூடிய, சொல்லக்கூடிய எந்த விழாவாக இருந்தாலும் நீங்க கலந்துக்கலாம் அப்படின்றார். மாறா வந்து என்ன சொல்றாருன்னா, மற்ற மத பிரசங்கம்ன்றார். மதம்னா ஒரு மதத்தை சார்ந்து பிரசங்கம் பண்ணக்கூடிய நிகழ்வுகள்ல நீங்க சேரக்கூடாது. அதே மாதிரி ஒரு மதம் சார்ந்து இருக்கக்கூடிய அமைப்புகளோடையும் நீங்க சேரக்கூடாதுன்னு சொல்லி சொல்றார். ஏன்னா நம்ம இப்போ இந்த சட்டம் வந்து இப்போ நான் இங்கே வந்து தான் படிக்கிறேன். நம்ம மாநாடு நடத்தும் போது நிறைய குழப்பம் இருந்தது. இப்போ இதை படித்ததுக்கு அப்புறம் தான் நம்ம எதுவும் தப்பு பண்ணலை அப்படின்னு உண்மையாலுமே இந்த 25வது சட்டம் நான் இப்போ இங்கே வந்து தான் இப்போ தான் படிக்கிறேன். என்ன காலையிலேருந்து வேலை இருந்தது, அப்படியே தொடர்ச்சியாக நம்ம கரெக்டாக தான் பண்ணியிருக்கோம். அது ஏதோ ஒரு வகையில் சாமி நமக்கு உணர்த்தி அது சரியாக தான் பண்ணியிருக்கோம். என்ன சொல்றாருன்னா, சித்த வித்தியார்த்திகள் சித்த சமாஜம் வகையாக சேரும் சங்கங்களிலும் சித்த வித்தையை பற்றியுள்ள தத்துவ பிரசங்கங்களிலும் சேருகிறதல்லாமல் வேறு யாதொரு சங்கங்களிலோ மத பிரச்சாரங்களிலோ சேரவோ போகவோ கூடாது அப்படின்னு சொல்றார். மத பிரச்சாரம்னு வரும்போது என்ன ஆயிடும் அப்படின்னா, அது வேற்றுமையை உண்டு பண்ணிரும், பாகுபாடு, உயர்வு தாழ்வு இதெல்லாம் கொண்டு வந்துரும்ன்றனால அதை தவிர்த்துறணும் அப்படின்னு சொல்றார். மாறாக சித்தவித்தை தத்துவம் எங்கெல்லாம் சொல்லப்படுதோ அதுல கலந்துக்கலாம்னு சொல்லி சொல்றார். அப்ப எனக்கு ஒரு யோசனை, நம்ம மாநாட்டுல என்ன சொன்னோம் அப்படின்னு வரும்போது முழுக்க முழுக்க சித்த வித்தையை தான் மக்களுக்கு நம்ம கொண்டு போய் சேர்க்கறதுக்காகத்தான் நம்ம அதை செஞ்சிருக்கோம். அப்ப நம்ம எந்த ஒரு தப்பும் நம்ம பண்ணலை அப்படின்றது இங்க உறுதியாகுது. அப்படி மற்ற சங்கங்களிலோ மத பிரசங்கங்களிலோ சேர்பவரையோ செல்பவரையோ சித்த வித்தியார்த்திகள் என்று கருதவோ ஏற்றுக்கொள்ளவோ ஒத்துழைக்கவோ செய்கிறதில்லை, செய்வதும் இல்லை அப்படின்றார். அந்த மாதிரி யாராவது, ஏன்னா இன்னைக்கு நம்மளை நாமே குறை சொல்லக்கூடாது ஒண்ணு. ஆனா இதை குறையா சொல்ல வேண்டாம், நம்மளை வந்து எந்த அளவுல தெளிவு நிலையில இருக்கோம்ன்றதை நம்ம பேசி பகிர்ந்துக்கலாம், அப்படி வேணா பார்த்துக்கலாம். நம்ம ஒரு உயர்ந்த நிலைக்காக வித்தை எடுத்து இந்த மார்க்கத்துக்குள்ள வந்துட்டு நம்ம இன்னமுமே வேற மாதிரியான வழிமுறைகள் இருக்கக்கூடிய அந்த பாதைகளை நோக்கி பயணப்படுவதுன்றது நமக்கான பின்னடைவு தான். அதை நம்ம ஒருத்தரை வந்து திரும்ப அவர்கிட்ட நீங்க அப்படி செய்யாதீங்கன்னு சொல்றதுல ஒன்றும் தப்பு இல்லை, அது குறை கிடையாது. நீங்க அதை ஏன் செய்றீங்க, அதை செய்யாதீங்க, நம்ம தானே அதை உயர்வான நிலைக்கு தானே வர்றதுக்கு தானே இதுக்கு வந்தோம், அதை ஏன் செய்றீங்க, அவரை ஞாபகப்படுத்துறதுக்காக சொல்றதுல ஒன்றும் தப்பு கிடையாது. அதனால அதை சொல்லலாம் அப்படின்னு சொல்லி சாமி சொல்றாரு. அதனால நீ வந்து அதை எடுத்து சொல்லலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்படி செஞ்சா அவங்கள வந்து சேர்க்கறதும் இல்லை, நம்மளோட சேர்த்துக்க கூடாது. சத்தினி அது ஏற்கனவே பல இடங்கள்ல அதை வலியுறுத்தி வர்றாரு. சத்தினி சபிதி எதுலையுமே அவனை நீ வந்து சேர்த்துக்காத, ஒதுக்கி வைகின்றார். மீறி வந்தா தனி ஜபமும் தனி சத்தினியும் அனுமதின்றார். அதாவது உன்னை முற்றும் முதலுமா ஒதுக்கலை, உனக்கு இங்க அங்கீகாரம் இருக்கு, ஆனால் அந்த அங்கீகாரத்துக்கு தகுதி உடையவனா நீ இருக்கணும், இருந்தா நீ உள்ள வரலாம் அப்படின்றார். ரெண்டு விதத்துலையுமே சாமி அதை வந்து கொண்டு வர்றார். ஏனென்றால் சித்த வித்தை நடவடிக்கை சட்டங்களுக்கும் உபதேசத்திற்கும் கொள்கைக்கும் எதிராக இருக்கும் மற்றுள்ள சங்கங்களிலும் மத பிரச்சாரங்களிலும் நடப்பவை. அதாவது மற்ற மதங்க மற்ற சங்கங்கள்ல என்ன நடக்குதுன்னா, நமக்கு எதிராக இப்ப உருவ வழிபாடு வேணான்னா எவனா அதை ஏத்துக்குவானா? வெளியில இருக்கிறவன் ஏத்துக்க மாட்டான். அவனுக்கு தெரிஞ்சதை அவன் செய்யத்தான் செய்வான். பக்தி மார்க்கத்துல இருக்கிறது. நம்ம 4 டிகிரி முடிச்சிட்டோம்ன்றதுக்காக 12வது படிக்கிறவனை பிடிச்சி பதில் சொல்லு பதில் சொல்லுன்னு நம்ம அறிவுல இருந்து கேள்வி கேட்டா அவனுக்கு என்ன தெரியும்? தெரியாதுல்ல. அதைத்தான் சாமி சொல்றார். பார், நீ ஞானியாக போற, சித்தரா யோகியாக போற, நீ உன்னுடைய நிலையில உயர்ந்து போற. நீ அதை விட்டுட்டு அவனோட போய் பயணப்பட்டுக்கிட்டு உனக்கு ஒண்ணும் தெரியல, அது தெரியல, இது தெரியல, அவனுக்கு ஒண்ணும் தான் தெரியாது. தெரியாதுன்னு நானும் சொல்றேன், அவனுக்கு எதுவும் தெரியாதுடா, தெரியாதனாலதான் அதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கான்னு சொல்றேன். நீ அவனை போய் குறை சொல்லிட்டே இருந்தேன்னா அங்க தாழ்ந்து போறது அவன் அல்ல, நீ தான் தாழ்ந்து போறேன்னு சொல்லி சொல்ற. ஏன்னா அவன் அவனுக்கு தெரிஞ்ச வேலையை அவன் சரியா பண்ணிட்டே இருக்கான். அந்த கூட்டத்துல போய் நீ உக்காந்துக்கிட்டு கேள்வி கேட்டேன்னா அவன் 100 பேரு, நீ ஒரு ஆளு.
இல்லையா? அப்ப நீ தட்டுற கை ஓசை அதிகமா இருக்குமா, அவன் தட்டுற கை ஓசை அதிகமா இருக்குன்னா அவன் தட்டுறதான் ஓசை அதிகமா இருக்கும். அப்ப அங்க அது உயர்ந்ததா தெரியும். நம்ம தலை குனிஞ்சு வர்ற மாதிரியான சூழ்நிலை ஏற்பட்டுரும். அதனால ஓன் நன்மைக்கு தான் சொல்றேன், நீ அந்த பக்கம் போகாத அப்படின்னு சொல்லி. அப்படி போறதா இருந்தா நீ மிகுந்த தெளிவுடையவனாக இருக்கணும்ன்றார். அதுக்கு சாமியா இருக்கணும் நம்ம, இல்லையா? அவர் இந்த பாடி சிவன் கோயில்ல பேசியிருக்காரு. யாராவது எதிர்த்தாங்களா? இல்ல. கோயம்புத்தூர்ல ஒரு கோயில்ல கும்பாபிஷேகம் நடக்குது, கும்பாபிஷேகம் அன்னைக்கே போய் நின்று கல்லுல ஒண்ணுமே இல்லடா, அது வெறும் கல்லுடா, கடவுளே கிடையாதுன்னாரு. அவர் அடிக்க வந்தவர் தான் கணபதி சுவாமிகள் கம்பெடுத்து. அவர் இன்னைக்கு ஒரு நிலையம் ஆரம்பிச்சு நடத்திக்கிட்டு இருக்கு, அது போயிட்டு இருக்கு. அவர் சமாதி ஆயிட்டாரு. இப்படி மாற்றங்கள். அப்ப அதற்கு தகுதி உடைய ஆளா இருந்தா ஒத்த ஆளா போய் நம்ம எதிர்க்கலாம். நம்ம அதற்கும் தகுதி இல்லாமல் நம்ம ஒரு கூட்டத்துக்குள்ள போயிட்டு ஒத்தாளா நின்று எதிர்த்தோம்னா 100 பேர் சேர்ந்து அடிச்சுட்டானா என்ன செய்யறது? ஒண்ணும் செய்ய முடியாது. அதுதான் சொல்றாரு, நீ உன்னுடைய பாதுகாப்புக்காக நீ அந்த பக்கம் போகாத. அவனுடைய அறிவில் அவன் சிறந்தவனா இருக்கான்னா விட்டுரு, அவன் அதுலதான் சிறந்தவனா இருக்கான், விட்டுரு. அவனுக்கு என்னைக்கு வருதோ ஒரு கேள்வி வரும்ல, அன்னைக்கு நம்ம பார்த்துக்கலாம், அதனால நீ அந்த பக்கம் போகாத அப்படின்னு சொல்லி சொல்றார். 26. இந்த குழப்பம்தான் லாக்டவுன்ல வந்து ஒரு பெரிய பிரச்சனையாச்சு. இந்த 26வது சட்டம் ஒரு மிகப்பெரிய சர்ச்சை ஏற்பட்டு போச்சு. ஆமா, இவர் ஏன் தாவோன்னு பேர் வச்சாரு அப்படின்னு ஒரு பெரிய சர்ச்சை போச்சு. ஆமா, இது ஒரு பெரிய விவாத பொருளா எடுத்து நான் கூட அந்த பேரை பத்தி அதிகமா சிந்திக்கல. பேச ஆரம்பிச்சவங்க ரொம்ப அதிகமா சிந்திக்க ஆரம்பிச்சாங்க. எதை எடுத்துக்கிட்டு, இந்த சட்டத்தை எடுத்துக்கிட்டு அதனை படிக்கிறேன். மேலே எழுதியுள்ள வகுப்புகள் அனுசரித்து நடக்காமல் இருக்கின்ற சித்த வித்தை பெற்றவர்கள். நான் மேல இதுக்கு மேல எல்லாம் சொன்னேன் பார்த்தீங்களா, இது மாதிரியா இருக்கக்கூடிய சட்டத்திட்டங்களை பின்பற்றாத, அதை அனுசரித்து நடக்காமல் இருக்கக்கூடிய சித்த வித்தை பெற்றவர்கள், இங்கதான் சொல்றாரு, நல்லா கவனிக்கணும். தன்னுடைய பெயரை விட்டு, தன்னுடைய பெயர்னா தாய் தகப்பன் வைத்த பெயர், வேறு பெயரோடு கூடியோ, தன்னுடைய பெயரை விட்டு, விட்டுனா தாய் தகப்பன் வைத்த பெயர். இப்ப எங்க அம்மா அப்பா வச்ச பேர் ராஜேஷ்னு வச்சுக்கோங்க, இதை நான் விட்டுட்டேன், நல்லா புரிஞ்சுங்க. விட்டு வேறு பெயரோடு கூடிய, வேறு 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 ஒரு பெயர்னா, இப்ப எனக்கு வேற பெயர் என்னது, தாவோ அப்படி வச்சுக்கோங்க. ஏன்னா நான் இதை இந்த இடத்துல என்னைய வச்சுதான் நான் சொல்லணும், தாவோ. இப்ப அம்மா அப்பா பேரை விட்டுட்டேன், தாவோன்னு ஒரு பேர் சேர்த்திருக்கேன். இப்ப இங்க என்ன சாமி சொல்றாருன்னா, தன்னுடைய பெயரை விட்டு வேறு பெயரோடு கூடியோ அப்படின்ட்டாரா. அடுத்து சொல்றாரு, அல்லது திரும்ப திரும்ப ரிவர்ஸ்லேயே வர்றாரு, அல்லது அவன் அவனுடைய சொந்த பெயருடனோ வந்துட்டாரு. திரும்ப அம்மா அப்பா வச்ச பேருக்கே வந்துட்டார். நல்லா கேட்டுக்கங்க, மொதல் அம்மா அப்பா பேரை வச்ச பேரை விட்டுட்டு நீ ஒரு பேரை வச்சு, அப்படி இல்லைன்னா உன் அம்மா அப்பா வச்ச பேர்லயே அந்த பெயருடன் கூடியோ எதை சேர்க்கக்கூடாதுன்றாருன்னா ஆனந்த பட்டத்தை அவனவனாக சேர்த்து கொள்ளக்கூடாதுன்றாரு. இங்க பேரை மாத்திக்க கூடாதுன்னு சொல்லல. நான் சொல்றது புரியுதா உங்களுக்கு? இங்க நீ பேரை மாத்திக்க கூடாதுன்னு அவர் சொல்லல. நீ ஆனந்த பட்டத்துக்காக, இப்ப சாமி இருந்தாதான் நமக்கு ஆனந்த பட்டம் தருவார் இல்லையா? ஆனா நமக்கு ஆனந்த பட்டம் வேணும். அதுக்கு ஒரே வழி பேரை மாத்துறது தான். ஆமா இல்லையா? பேரை மாத்துறது தான். இப்ப நான் ராஜேஷ்ன்னு இருக்கேன், ராஜேஷ் ஆனந்தான் நான் கெஜெட்ல மாத்திட்டேன்னா என் பேரு அதுதான் இல்ல. தாவோனா தாவோனந்தான் மாத்திட்டேன்னா ஆனந்த பட்டம் வந்தது. உலகத்துக்கு என்ன சொல்லலாம் பாரு, கெஜெட்லயே நான் மாத்திட்டேன். எது ஏதோ பிரபஞ்சத்துல போய் மாத்தின மாதிரி கெஜெட்லயே நான் மாத்திட்டேன். சாமி அதுதான் செய்யக்கூடாதுன்றார். ஏன்னா ஆனந்த பட்டம் என்பது நீ வைத்துக் கொள்வதல்ல, நீ வைத்து அது ஒரு நிலை, அதை அடையக்கூடியது. அடைந்ததன் பிறகு அது தானாக இயற்கையா நடக்கும். அது யாரும் தரணும், இது இயற்கையாவே உனக்கு அதுவே கொண்டு வந்து கொடுத்துரும் உனக்கு இல்லையா அப்படின்னு. இங்கதான் அந்த இது வந்தது. இவர் வந்து பேரை மாத்திட்டாரு, அம்மா அப்பா பேரவே மாத்திட்டாரு. நானும் யோசிச்சேன், ஒருவேளை அது எதுவும் சாமி சொல்லியிருக்காரான்னு பார்த்தா இன்னைக்கு தான் தெளிவா படிச்சேன். அவர் பேர் மாத்துறதை பத்தி எல்லாம் சொல்லல. நீ அம்மா அப்பா பேரை விட்டுட்டு நீ ஒரு பேர் வச்சோ இல்ல அம்மா அப்பா வச்ச பேர்லயோ ஆனந்த பட்டம் சேர்க்க கூடாதுன்றார் இல்லையா? அப்ப சாமியோட உண்மையான பேர் என்ன
அது ராமன்.
இல்லையா? அவர் சிவானந்தர்ன்ற பட்டம் யாரு கொடுத்தா?
இதுல ஸ்ரீஹரி மடத்துல.
சிருங்கேரி மடத்துல கொடுத்தாங்க. அது இயற்கையா நடந்தது. இப்ப சாமி பேர் மாறிடுச்சா? அம்மா அப்பா பேர் மறைஞ்சிருச்சா இல்லையா? அவர் அவரா ஒரு பேரை உருவாக்கி பட்டம் வாங்கல. அப்ப அது இயற்கை தானா நடத்திருக்கு. அப்ப இங்க சட்டத்துல எழுதும் போது நீ வேற பேர் வைக்க கூடாதுன்னு எழுத முடியுமா அவரால? எழுத முடியாது தானே. அவர் என்ன சொல்ல வர்றாரு? பேர் மாத்துறது மாறுறதுன்றது இயல்பு. அதோட நீ ஆனந்தத்தை சேர்த்துக்க கூடாது, ஆனந்த பட்டத்தை சேர்க்க கூடாது, அதுல தெளிவா இருக்கணும்ன்றார். அப்படி ஆனந்த பட்டம் சேர்த்து சொல்லி கொண்டு நடக்கிறவர்களோடு ஆசிரமத்தில் அதை எங்க சொல்றாருன்னா இன்னும் நல்லா குறிப்பா தெரிஞ்சுக்கணும். அவர் எங்க சொல்றாருன்னா நடக்கிறவர்கள் ஆசிரமத்துக்கு சொல்றார். எங்க சொல்றாரு? ஆசிரமத்துக்கு. நமக்கும் சொல்றாரு, ஆசிரமத்துக்கும் சொல்றாரு. ஆசிரமத்தில் இருந்து பிரிந்து போனவர்கள் முதலான எவரையும். ஏன்னா ஒரு கட்டத்துக்கு மேல என்ன வரும்னா நம்ம தனியா ஏதாவது செய்வோம்னு சொல்லி ஒரு எண்ணம் தோணும், நம்ம தனியா ஒரு இது செய்வோம் அப்படின்னு. இப்ப சாமிகிட்டே கூடயே இருந்து பிரிஞ்சு போனவங்க நிறைய பேர் இருக்காங்க. இப்ப இந்த முந்தா நாள் பாலா வந்திருந்தார், நேற்று முந்தா நாள் வரும்போது அப்ப சொல்லியிருந்தார், அங்கே போன இடத்துல ஒரு ஆசிரமம் போயிருந்தாங்க. அது நல்ல ஒரு அஜபா மடம்னு சொல்லிட்டு ஒரு ஆசிரமம். அவர் வித்தியார்த்தி. நம்ம ஆசிரமம் மாதிரியே தான், ஒயிட் அண்ட் ஒயிட் தான் எல்லாமே, ஆசிரமம் மாதிரி தான் எல்லாம், ஜப முறைகள் எல்லாமே ஆசிரமம் மாதிரி தான் எல்லாம், அது அப்படிதான் நடக்குது. ஆனா அங்க வந்து வழிபாட்டு முறை மட்டும் நடக்குது.
அவங்க பால் குடம் எடுக்கிறாங்க, இது செய்யறாங்க, அது செய்யறாங்கன்னு சொல்லி சிலது இருக்கு. அது மாதிரி இவன் பேரை மாத்திட்டு ஆனந்த பட்டம் சேர்த்துட்டு தனியா வேற வழியில கூட்டிட்டு போயிடுவான்றதுக்காகத்தான் சாமி அன்னைக்கு நடந்த நிகழ்வை வச்சுதான் என்ன செய்யறாரு, சொல்றார். அதுதான் நான் சொன்னேன், நடவடிக்கை கிரம சட்டத்தை அவர் 2 முறை மாத்துறார். இந்த மாதிரி மாற்றுப்பாதையில கொண்டு போயிடுவாங்கன்னு சொல்லிட்டு அவர்களோடு சேரவோ உறவு கொண்டாடவோ நினைக்கவோ செயல்பாட்டு முறைகளிலோ யாரும் கலந்து ஒத்துழைக்க கூடாது அப்படின்னு சொல்லி சொல்றார். இதுதான் விஷயம். ஆனால் நாளையில இருந்து நீங்க எல்லாம் என்ன செய்யுங்க, ஆளுக்கு ஒரு பேரை மாத்திரணுமா? அப்படி இல்லை, புரிதலுக்காக சொல்றேன். ஆமா, அம்மா அப்பா பேர் வச்சது உத்தமமான பேரு தான், புரியுதா? இது எனக்கே வந்த பேரே வந்து தானா வந்தது தான், நம்ம தேடி வந்தது கிடையாது. நம்ம வச்சதுக்கு அப்புறம் தான் இது வந்து இதனுடைய ஆழம், அர்த்தம், அதனுடைய இதெல்லாம் வந்து நமக்கு தெரிய ஆரம்பிச்சது. அதையுமே வந்து சாமி உறுதிப்படுத்தி தான் நம்ம அதை வந்து சரி நம்ம இதுலயே பயணிப்போம்னு சொல்லி வந்தது. எது மனமே குரு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே நடந்த விஷயம்தான் இது. இன்னைக்கு இப்போ அதுலதான் இவ்வளவு தூரம் பயணப்பட்டு நம்ம போயிட்டு இருக்கோம். அந்த ஒரு விஷயம் இன்னைக்கு படிக்கும்போது எனக்கு தெளிவாச்சு. ரெண்டு, ஒண்ணு மாநாடு, இன்னொன்னு இது. சரி, அதாவது சித்த வித்தை சார்ந்து நீங்க எங்க வேணாலும் என்ன செய்யலாம்,
பயணிக்கலாம்.
பயணிக்கலாம், பேசலாம். அந்த இடத்துல நீங்க கலந்து கொள்ளலாம். அங்க வித்தையை பத்தி பேசுறாங்கன்னா நீங்க என்ன செய்யலாம், தாராளமா கலந்துக்கலாம். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அங்க நானும் தானே பேசுறேன், நம்மள மாதிரி நிறைய வித்தியார்த்திகள் பேசுறாங்கல்ல, அங்க நம்ம கலந்துக்கலாம். நம்ம பேசுறதுனால சித்த வித்தை தெரியாத ஒரு 100 பேருக்கோ 1000 பேருக்கோ அது போய் சேருது. அதை அப்படித்தான் பார்க்கணும். அப்படி பார்த்ததுனாலதான் உயர்நிலையில உள்ளவங்களுக்கு இதெல்லாம் புரிஞ்சது, இதை ஏன் செய்யறாங்கன்னு. மற்றவங்களுக்கு தான் அது குழப்பமா இருந்தது, வேற ஒண்ணும் இல்லை. இப்ப அவங்க தான் என்ன செய்யணும், நடவடிக்கை கிரமத்தை திரும்ப படிக்கணும், அதுதான் செய்யணும் இப்போ. இல்ல அதுக்கு தான் இது இயற்கையாவே நடக்கிற மாதிரி வந்துருச்சு. சரி, நமஸ்காரம் பண்ணிட்டு சார்.